அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசினியர்களுக்கு இன்றைய நாள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் புதிய திட்டங்கள் தீட்ட இருக்கீங்க. பிள்ளைகளுடைய உயர்கல்வி உத்தியோகம் குறித்து யோசிப்பீங்க. அதே போல உங்களை சுற்றி இருப்பவர்களுடைய நல்லவர்கள் யார் என்பதை கண்டறிந்து அவர்களுடைய நட்புறவை அதிகப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு நாளா அமைஞ்சிருக்குதுங்க. விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தை விரிவுபடுத்த இருக்கீங்க. அதற்கான முயற்சிகளுக்கு நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பும் அரசாங்க ஆதரவும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளா அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் உத்தியோகத்தில் எதிர்பார்த்திருந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை இன்றைய நாளில் நீங்கள் எதிர்பார்க்கலாம் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அதே போல நினைத்தது நிறைவேறும் நாள் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.